ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த வருடத்தினுடைய மார்கழி மாதத்திலே திருப்பாவையும் ஸ்ரீராமாயணமும் என்ற தலைப்பிலே சற்று அனுபவிக்க உள்ளோம். இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம், வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியோடு திருவயோதியிலே நம்முடைய ராம்லல்லா பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒரு வருடம் பூர்த்தியாகி இருக்கும். ஆக ராம்லல்லாவையும் கொண்டாட வேண்டும், ஆண்டாள் நாச்சியாரையும் கொண்டாட வேண்டும் என்ற ஒரு ஆசையினால் திருப்பாவையில் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டியுள்ள ஸ்ரீராமாயண மேற்கோள்களை அனுபவிக்க உள்ளோம். ஸ்ரீராமாயணத்தில் திருப்பாவையா, திருப்பாவையில் ஸ்ரீராமாயணமா என்று கேட்கும்படியாக அவ்வளவு மேற்கோள்களை வர்ஷித்துள்ளார்கள் பூர்வாச்சாரியர்கள். இவை அனைத்தையும் காலக்ஷேபமாக ஆச்சாரிய முகேன கற்க வேண்டும். மழலை சொல்லாக அடியோங்கள் ஏதோ அதை பிதற்ற பூர்வாச்சாரியர்கள், ஆச்சாரியர்கள், எம்பெருமான், பிராட்டி, ஜெகன் மாதா, ஜெகத் பிதாவாக இருந்து இதில் இருக்கக்கூடிய குற்றங்குறைகளை அனைத்தையும் மன்னித்து குழந்தை சொல்லாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையால் விண்ணப்பிக்க விழைகின்றோம். இன்று முதல் பாசுரம் யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் அடியோங்களுடைய அனைத்து குருமார்களையும் பிரார்த்தித்துக் கொண்டு விண்ணப்பிக்க துவங்குகின்றோம். பிழைகள் இருந்தால் மன்னிக்க பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இந்த முதல் பாசுரம் மார்கழி திங்கள் அப்படிங்கிற பாசுரம். நேற்றைய தினம் அவதாரிக்கையை அனுபவித்தோம். அப்போ கோபிகைகள் அனைவரும் ஒரு விரதத்தை, நோன்பை வியாஜமாக வைத்துக்கொண்டு கிருஷ்ணானுபவத்துக்காக செல்லக்கூடியதுதான் இந்த திருப்பாவை பாசுரமாக வந்து உதித்தது என்று அனுபவித்தோம். இந்த முதல் பாசுரத்திலே திருப்பாவையில் சொல்ல வந்த அனைத்து விஷயத்தையும், அதாவது ஒரு ஜீவாத்மா, இந்த ஜீவாத்மா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோமே, இதனுடைய முடிவில் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் என்ன, கிடைக்க வேண்டிய அந்த பலன் என்ன என்பதை காட்டி கொடுத்தாள் இந்த பாசுரத்திலே. நாராயணனே பறை என்றாள். பறை பறைன்னு நிறைய இடத்துல வரு போறது திருப்பாவையில. பறைனா கைங்கரியம், அவ்வளவுதான். எம்பெருமானுடைய திருவடிகளிலே கைங்கரியம். அப்போ முதல் பாசுரத்திலேயே இந்த ஜீவாத்மா சென்று அடைய வேண்டிய இலக்கு எது என்றால் அது எம்பெருமானுடைய திருவடி என்றும், அங்கே செய்ய வேண்டியது என்ன என்றால் எம்பெருமானுடைய திருவடிகளிலே கைங்கரியம் என்பதையும் ஆண்டாள் தெளிவாக காட்டினாள். சரி, எங்க சென்று அடையணும்னு சொல்லிட்டாளே, அதற்கான வழி என்ன, போறதுக்கான பாதை என்னன்னா அதையும் இதே வார்த்தைகளில் சொல்லிவிட்டாள் ஆண்டாள். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அந்த வழியாகவும் அவனே இருக்கின்றான். அப்போ நாராயணனே பறை என்று உபேயத்தையும் இலக்கையும், நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று அதற்கான வழியும் உபாயத்தையும் காட்டிக் கொடுத்தாள் ஆண்டாள். இதுல அவள் காட்டின இன்னொரு உயர்ந்த விஷயம், இந்த ஆத்மா எம்பெருமானுக்கே சேஷப்பட்டது, அவனுக்கே உரியது என்பதை நாராயணனே நமக்கே என்ற அந்த ஏவகாரத்தினாலும் தெள்ளத் தெளிவாக ஆண்டாள் நாச்சியார் காட்டினாள். இப்போ இந்த பாசுரத்திலே இந்த கோபிகைகளை எல்லாம் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும். அந்த கோபிகளை அழைக்கும் பொழுது செல்வச் சிறுமீர்காள் என்று கொண்டாடுகிறாள்.
செல்வ அப்படிங்கிற ஒரு அடைமொழி, ஒரு அட்ஜெக்டிவை கொடுக்கிறா. இப்போ இந்த செல்வச் சிறுமீர்காள் அப்படிங்கிற இந்த செல்வத்துக்கு தான் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ஸ்ரீராமாயணத்திலிருந்து பல மேற்கோள்களை காட்டுகிறார்கள். இப்போ செல்வம் செல்வம்னு சொல்லறச்சே என்ன நமக்கு தெரியறதுன்னா, இந்த காலகட்டத்துல செல்வம்னா பணம், காசு, நகை, ஆபரணங்கள், பெரிய வீடு, வாகனங்கள் என்று மாறிடுத்து. இதெல்லாம் உள்ளவர் தான் செல்வந்தர் அப்படின்னு நிர்ணயம் பண்ணிடுறோம். உண்மையில் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு உண்மையான செல்வம் எது என்றால் அந்த ஆத்மாவுக்கு எது செல்வத்தை தரக்கூடியதோ அதுதான். ஏன்னா இந்த சம்சாரத்தில் நாம் பார்க்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் ஒரு காலத்திலே அழியக்கூடியது, நிரந்தரமானது அல்ல. ஆத்மாதான் நிரந்தரமானது. அப்போ அந்த நிரந்தரமான வஸ்துவுக்கு எது செல்வம்? நிரந்தரமான இந்த ஆத்மாவுக்கு நிலை நின்ற ஐஸ்வர்யம் எது என்றால் பகவத் சம்பந்தமும் அவனுடைய திருவடிகளிலே கைங்கரியமும். ஆக எவருக்கு இந்த பகவத் சம்பந்தமும் கைங்கரியமும் கிட்டி இருக்கின்றதோ அவர்கள்தான் உண்மையான செல்வந்தர்கள். இப்போ இந்த கோபிகள் கோபிகைகள் அனைவருக்கும் அப்படித்தானே கிருஷ்ணனுடைய சம்பந்தம் கிடைச்சிருக்கு, அவன் கிட்ட கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறா. அப்போ அதனால செல்வச் சிறுமீர்கள்னு அழைத்தார். அப்போ இதை போல ஸ்ரீராமாயணத்தில் செல்வம் உடையவர் யார் அப்படின்னு பார்த்தா பல இடங்கள்ல இதற்கான விடை கிடைக்கின்றது. ஸ்ரீராமாயணத்தை வால்மீகி முனி அருளி செய்த அந்த கிரந்தத்தை நன்றாக அலைசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த ஸ்ரீமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீமத்வம்ங்கிற அந்த டைட்டில் இல்ல அந்த ப்ரிஃபிக்ஸ் வந்து வால்மீகி முனி ரொம்ப ரொம்ப ஸ்பேரிங்கா தான் யூஸ் பண்ணியிருப்பார். அதாவது ரொம்ப அரிதாகத்தான் பிரயோகப்படுத்தியிருப்பார். அப்படி ஸ்ரீராமாயணத்தில் எந்தெந்த புருஷர்களுக்கு ஸ்ரீமத்வம் நம்ம நம்ம கொண்டாடுறதுன்னு கேட்டா ஸ்ரீ பரதாழ்வான், ஸ்ரீ சத்ருக்னாழ்வான், ஸ்ரீ லக்ஷ்மண ஆழ்வான், ஸ்ரீ விபீஷண ஆழ்வான், ஸ்ரீ ஹனுமான்னு சொல்றோம், ஹனுமனுக்கும் அந்த ஸ்ரீமத்துவம் உண்டு, ஸ்ரீ குஹப்பெருமாள் என்று இப்படி கொண்டாடிண்டே போறோம் இல்லையா. இதுல இன்றைய தினம் இரண்டு புருஷர்களை நோக்க உள்ளோம். இது வியாக்கியாத்தாக்கள் காட்டின இடங்கள். முதல்ல நேரா கிளம்பி யுத்த காண்டத்துக்கு போலாம். யுத்த காண்டத்திலே ஸ்ரீ விபீஷண ஆழ்வானுடைய சரணாகதி கட்டம் கிட்டத்தட்ட பதினாறாவது சர்க்கம் தொடங்கி இதை அனுபவிக்கலாம். இப்போ வால்மீகி முனி விபீஷணருக்கு அந்த ஸ்ரீமத்வத்தை எந்த தருணத்திலே இட்டார்னு பார்த்தா, ராவணனுக்கு விபீஷண ஆழ்வான் பலவிதமாக உபதேசங்களை செய்தார். இந்த மாதிரி சீதையை விட்டுடு, பரதார இடத்தை ஆசை கொள்ளக்கூடாது, ராமர் பெரிய பராக்கிரமசாலி மனிதன் என்று சாதாரணமாக எண்ணி விடாதே என்று பலவாறாக உபதேசங்கள் செய்தார். ஆனா அது செவிடன் காதில் ஊதிய சங்கு மாதிரி ராவணனிடத்தே எடுபடவே இல்லை. கிட்டத்தட்ட விபீஷண ஆழ்வானை பலவிதமாக அவன் அவமானமும் செய்தான். அந்த தருணத்திலே ஒரு ஒரு தருணத்துல விபீஷண ஆழ்வானுக்கு கோபம் வந்து அப்ரவீச்ச ததா வாக்கியம் ஜாதக்ரோதோ விபீஷணஹா அந்தரிக்ஷ கத ஸ்ரீமான் என்று இந்த இடத்தில் ஸ்ரீமான் என்பதை இட்டார். என்ன பண்ணார்னா, கோபம் வந்து ஆகாசத்திலே சென்று ராவணா உனக்கு அழிவு காலம் வந்துவிட்டது என்று ராவணனை துறந்த பொழுது அந்த ஸ்ரீமத்வத்தை கொடுத்தார். ரொம்ப உத்து பார்க்க வேண்டிய விஷயம். அதாவது அந்த தருணம் வரைக்கும் விபீஷண ஆழ்வான் யாருக்கு சேஷப்பட்டிருந்தார் என்றால் ராவணனுக்கு சேஷப்பட்டிருந்தார். அவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவன் என்னெல்லாம் பண்ண சொல்றானோ அவை அனைத்தையும் செய்து கொண்டிருந்தார் விபீஷண ஆழ்வான். கடைசியில் தர்மம் அல்ல, அவன் செய்வது அதர்மம் என்பது தெரிந்து அவனுக்கு நல்புத்தியை புகட்டவும் பார்த்து அது சரிவரவில்லை என்றவுடன் ராவணனை துறந்த பொழுது, அதாவது வேற ஒருவனுக்கு சேஷப்பட்டிருந்தது அந்நிய சேஷத்துவத்தை துறந்த பொழுது ஸ்ரீமத்வத்தை ஸ்ரீ விபீஷண ஆழ்வானுக்கு தந்துருளினார் ஸ்ரீ வால்மீகி முனி. அந்நிய சேஷத்துவம்னா நான் வேறொருவனுக்கு அடிமைப்பட்டவன் என்று எண்ணி இருப்பது. அப்போ ராவணனுக்கு அடிமைப்பட்டவன் என்பதை துறந்த பொழுது ஸ்ரீ விபீஷண ஆழ்வானுக்கு ஸ்ரீமத்வம் கிட்டியது, அந்தரிக்ஷகத ஸ்ரீமான் என்றார். இதே இன்னொரு உதாரணம் காண்பிக்கிறார்கள். இது வால்மீகி ராமாயணத்துல இல்ல, ஆனாலும் பூர்வாச்சாரியர்கள் எடுத்து காட்டக்கூடியது கஜேந்திர ஆழ்வானுடைய சம்பவம். ஸ்ரீ கஜேந்திரன் தானே அவரையும் அழைக்கிறோம். அவருக்கு எப்பொழுது அந்த ஸ்ரீமத்வம் கிட்டியது அப்படின்னா, சது நாகவரஹா ஸ்ரீமான் என்று அந்த முதலையானது அவருடைய காலை பிடிச்சு இழுத்துண்டு இருக்கு. ரொம்ப காலம் வரைக்கும் சண்டை போட்டு போராடி பார்க்கிறார். ஆனா ஒரு நேரத்தில் இனி என்னால் என்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது என்று ஸ்வயத்னத்தை விட்ட பொழுது, ஸ்வயத்னம் அப்படின்னா செல்ஃப் எஃபர்ட். இந்த ஆத்மாவை ரட்சிக்க கூடியது யார்? எம்பெருமான். ஏன்னா அவனே உரிமை உடையவன், அவனே சொந்தக்காரன், அவனே சுவாமி, நான் அவனுக்கு சேஷப்பட்டவன் என்பதை உணர்ந்து தன்னுடைய ஸ்வயத்னம், அதாவது செல்ஃப் எஃபர்ட்டை விடுறார். அந்த நேரத்தில் அவருக்கு ஸ்ரீமத்வம் கிட்டியது. இதுதான் சுவாதந்திரியத்தை விடுவது. இந்த ஆத்மா என்ன செய்யணும்னாக்க, நான் சுவாதந்திரன் அப்படிங்கிறத விட்டு நான் பரதந்திரப்பட்ட வஸ்து, எம்பெருமானுக்கு பரதந்திரப்பட்டவன் என்பதை உணர வேண்டும். அதை கஜேந்திர ஆழ்வான் உணர்ந்து ஸ்வயத்னத்தை விட்டு சுவாதந்திரியத்தை விட்ட பொழுது அவருக்கு ஸ்ரீமத்வம் கிடைத்தது. அப்போ இரண்டு உதாரணங்கள். ஒன்று ஸ்ரீ விபீஷண ஆழ்வான், அவர் அந்நிய சேஷத்துவத்தை விட்ட பொழுது ஸ்ரீமத்வம் கிட்டியது. இன்னொன்று கஜேந்திர ஆழ்வான், அவர் ஸ்வயத்னத்தை விட்ட பொழுது சுவாதந்திரியத்தை விட்ட பொழுது ஸ்ரீமத்வம் கிட்டியது. இதெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு காலகட்டத்தில் நடந்தது இல்லையா? ஆனா பிறந்தது முதலே சுவாதந்திரியமும் அற்று அந்நிய சேஷத்துவமும் அற்று இருந்தவரானவர் ஸ்ரீ லக்ஷ்மண ஆழ்வான். அதனால தான் அவர் பிறந்த மாத்திரத்திலேயே பாலகாண்டத்திலேயே அவருக்கு ஸ்ரீமத்வத்தை தந்து அருளினார் ஸ்ரீ வால்மீகி முனி. எங்கனாக்க குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுக்காக வசிஷ்டர் வரார்.
ராம லக்ஷ்ம பரத சத்ருக்னன்னு. இப்போ பேர் வைக்கும் பொழுதே இந்த லக்ஷ்மணருடைய லட்சணங்களை அறிந்து கொண்டு, அதாவது இவர் எப்பொழுதுமே ராமபிரானுக்கு பரதந்திரப்பட்டிருக்கக்கூடியவர் என்பதை அறிந்து, அது மட்டுமல்லாது இவர் எப்பொழுதுமே ராமபிரானுக்கு சேஷவஸ்துவாக இருந்து அனவரதமும் ராமபிரானுடைய திருவடிகளிலேயே கைங்கரியம் செய்யக்கூடியவராக இருப்பார் என்பதை உணர்ந்து லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னோ என்றார். பாலகாண்டத்தில் இரண்டு பிரசித்தமான ஸ்லோகங்கள், அதாவது பால்ய பருவம் தொடங்கியே இன்ஃபென்சிலிருந்தேன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பால்யாத் பிரபிருதி சுஸ்னிக்தோ லக்ஷ்மணோ லக்ஷ்மி வர்தனஹ ராமஸ்ய லோக ராமஸ்ய பிராது ஜேஷ்டஸ்ய நித்யயசஹா அப்படிங்கிறது தான் அந்த ஸ்லோகம், பாலகாண்டத்தினுடைய பதினெட்டாவது சர்க்கம். அடுத்த ஸ்லோகத்திலேயே சர்வ பிரியகரஸ்தஸ்ய ராமஸ்யாபி ஷரீரதா லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னோ பகிஹி பிராண இவாபரஹா என்று லக்ஷ்மி வர்தனஹா லக்ஷ்மி சம்பன்னஹா என்று உண்மையான ஸ்ரீமத்வத்தை பெற்றிருக்கக்கூடியவர் ஸ்ரீ லக்ஷ்மண ஆழ்வார் என்றார். இது மட்டுமல்லாது ராமபிரானுடன் கிளம்பினார் காட்டுக்கு இல்லையா, எல்லாவற்றையும் சுக சுகத்தை எல்லாம் துறந்து ராமருடைய கைங்கரியமே முக்கியம், அகம் சர்வம் கரிஷ்யாமி, முழிச்சுட்டு இருந்தாலும் சரி தூங்கிட்டு இருந்தாலும் சரி எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா அவஸ்தைகளிலும் ராமபிரானுக்கே கைங்கரியம் செய்வேன் என்று புறப்பட்டதனால் அந்த ஸ்ரீமத்வம் இன்னும் ஜொலித்தது. அதே போல விபீஷணாழ்வான் சரணம்னு வந்து நின்ற பொழுது என்ன சொன்னார்? தியக்த்வா புத்ராமஹா ச தாராமஹா ச ராகவம் சரணம் கதஹா என்றதனால்தான் ஸ்ரீ விபீஷணாழ்வானுக்கு அந்த ஸ்ரீமத்வம் இன்னும் மிளிரத் தொடங்கியது. ஆக இந்த ஸ்ரீமத்வத்தை பெற்றிருக்கக்கூடியதான கோபிகைகள் என்று இதை இரண்டையும் சேர்த்து செல்வச் சிறுமீர்கள் என்று கொண்டாடுகிறார். அதைத்தான் செல்வ வீடணன் செல்வ லக்ஷ்மணன் என்றும் நாம் கொண்டாடுகிறோம். இவர்களைப் போல நமக்கும் எம்பெருமானுடைய திருவடிகளிலே எப்பொழுதும் கைங்கரியம் கிட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு நாளைய தினம் இரண்டாம் பாசுரத்துடன் சந்திக்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.